அம்மா.
என்ன?
இன்னைக்கு நம்ம வீட்டுல என்ன சமையல்னு தெரியுமா உங்களுக்கு?
தெரியாது, சொல்லு. நீ தானே சமைக்க போற.
இன்னைக்கு நம்ம வீட்டுல இருந்து புளி சாதமும் எண்ணெய் கறியும்.
ஆ. எந்திரிச்சு வா அப்படி. ஆ.
புளி சாதமும் எண்ணெய் கறியும்.
அப்படியா?
ஆமாங்கம்மா.
சரி சரி, நீ சொன்னீன்னா சரி. இருமா ஒரு நிமிஷம், ஏமா திறந்து விடு போ. ஒரு வீடியோ எடு. ஏய் வாராங்க இரு. சமைச்சு வச்சு கொடுத்தா புளி சாப்பாடு வேணுங்களாமா. புளி சாதத்துக்கு என்ன? ஏய் ஒரு வீடியோ எடுக்க முடியல, சாத்திரமே போ மொத அந்த பக்கம்.
3 2 1 சொல்லு.
3 2 1 10 தடவை சொல்லுவாங்க. 3 2 1 3 2 1. ஏமா கேக்குறீங்க? இந்த கறியை போது கூட காலையில இருந்து கையை கூட கழுவுனியா கழுவுல எரியாம இருக்குமா?
எரியுது பா கைய வேற.
ஒரு மணி நேரம் போட்டு பெனஞ்சா ஒரு வீடியோ எடுக்க முடியும். அப்பதான் பேசாதீங்கன்னா ஒருத்தி வார ஒருத்தி பேரை கூப்பிட்டுக்கிட்டு ஆதிரா காலையிலேயே புளி சோத்துக்கு ஒரு எண்ணெய் கறி செஞ்சு கொடுக்கணும். எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு சாப்பாடெல்லாம் கிளறியாச்சு, புளி சாதமும் கிளறி வச்சாச்சு. இதை ரெடி பண்ண முடியல. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு குண்டான நவுத்தி கொண்டு போய் வச்சு மாங்காய் ஊறுகாய் நல்லா போண்டாவோட வச்சு ஒரு வேட்டையாடிட்டு இருக்காங்க. அப்ப இது யாருக்காக நம்ம சமைக்கிறோம் சொன்னோம்னா நம்ம வந்து கெட்டவங்க. வாங்கிட்டு வா. கடவுளே கடவுளே கடவுளே, நீ எந்திரிச்சுக்கிறியா இல்லை அப்படியே உட்காந்து கடைசி வரைக்கும் உட்காந்துக்கிறியா? நீங்கெல்லாம் கோவப்படுறீங்க மக்களே, நான் இந்த பக்கம் வா. கோவப்படுறீங்க. ஒரு வீடியோவை இப்படிதான் எடுக்கணும்னு சொல்லி கொடுத்து கூட நம்ம எப்படிலாம் சொல்லி கொடுக்குறோமோ அதெல்லாம் கேட்கறதே இல்லை. அவ சௌகரியத்துக்கு கொடுக்குறாங்க. இப்போ நான் ஜாக்கெட் தைக்க கொடுக்க போனா கடையில பாருங்க, எனக்கு பிடிச்ச மாதிரி கொடுப்பேன். தைக்கிற பிள்ளைங்க அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி தைச்சிடுறாங்க. அது லூஸாக இருந்தாலும் நான் போட்டுக்கணும், டைட்டாக இருந்தாலும் போட்டுக்கணும். அந்த மாதிரி வீடியோ எடுக்க கொடுக்க சொல்லி இந்த பாரு எடுக்கிறா, இந்த வம்சிங்கிறவ தான் எடுக்கிறா. என்னைய காமின்னா அவளுக்கு தோணுன இடமெல்லாம் காமிச்சுக்கிறான். நான் என்ன பண்ணட்டும் மக்களே? நேற்று கமெண்ட்ல போட்டிருந்தீங்க, அதாவது இதுக்கு முன்னாடி எல்லாம் பார்த்தீங்கன்னா ஏன் அங்கே போற அவகிட்டே போற இப்படி வா. ஐயோ டென்ஷன் தான் ஆகுது எனக்கு மக்களே, நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க யாரும். நேற்று வந்து வீடியோ போடும்போது ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருந்தேன், இந்த மாதிரி விவரமாக நாங்கள்லாம் இங்கே தான் இருக்கிறோம், தீபாவளி முடிச்சு ஊருக்கு வந்துடுவோம், எல்லாருமே ஒன்று சேர்ந்து வீடியோவாக போடுவோம்னு சொன்னோம். நிறைய பேர் கமெண்ட்டை கேட்டிருந்தீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இதுக்கு முன்னாடிலாம் வந்து நான் ரிப்ளை கொடுத்துக்கிட்டு இருந்தாலுமே எப்பமா வருவீங்க எப்பமா வருவீங்க மறுபடியும் மறுபடியும் ஒரு 2-3 ஐடி வந்து தொடர்ச்சியாக வந்துகிட்டே இருந்துச்சு. அதுக்கப்புறம் நேற்று சொன்னதுக்கப்புறம் நான் கமெண்ட்லாம் படித்தேன், ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. பழையபடி கமெண்ட்டை நேற்று பார்க்கும்போது எனக்கு மனசுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. கண்டிப்பாக நம்ம வருவோம், வந்து எல்லாரும் ஒன்று சேர்ந்து வீடியோ போடுவோம். நீங்கள் பாருங்கள், உங்கள் மனசை குளிர வைக்கிறது தான் எங்களோட சந்தோஷம். உங்களோட சப்போர்ட்டிவ் தான் எங்களுக்கு என்றைக்குமே தேவை. கண்டிப்பாக உங்களை மகிழ்விக்கிறதுக்கு சீக்கிரமாக தீபாவளி முடிஞ்சு கோயம்புத்தூர் வந்ததுக்கப்புறம் எல்லாருமே சேர்ந்து வீடியோ போடுவோம். இப்போ இந்த எண்ணெய் கறி அள்ளி போட்டு சாப்பாடை வச்சுட்டு அள்ளி வை.
ஏன் அங்க போயிட்டா?
கொப்பளிக்கு பாருங்க பாத்தியம்மா.
ஆமா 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 ஆமா. வை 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 வை.
காய்கறிகள் சமையல் சாதம் அதுவே நமக்கு போதும். தட்டு நிறைய கொட்டு நல்ல இஷ்டம் போல விட்டு.
ம்.
அம்மா
அந்த மாதிரி உனக்கு சாப்பாடு கேட்குது. ஆ?
இன்னைக்கு ஒரு புடி.
ஆமா புடிப்ப அள்ளி வை. புரட்டாசி மாசம் அடே அப்பா 3 வாரம் எப்ப சாமியை கும்பிடுவோம், 3 வாரம் எப்ப சாமியை கும்பிடுவோம்னே இருந்தாலுங்க பாருங்க. வெங்கட்ராமா கோவிந்தான்னு சொல்லி முடிச்ச உடனே அடுத்த நாளே நம்ம வீட்டில் இன்னைக்கு என்ன சமையல், அது எங்க அண்ணி வேற இருக்கிறாங்க, கரெக்டாக போன் அடிச்சிருவாங்க. நம்ம இல்லத்தில் இன்னைக்கு என்ன சமையல் அப்படிம்பாங்க.
சமையல்
ஏதாவது நான்வெஜ் எடுத்து சமைப்போம் அப்படின்னு தான் அவங்க கேட்பாங்க. நான் என்ன சொல்லுவேன்னா, இன்னைக்கு நம்ம வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ரசமும் தேங்காய் துவையலுன்றவேன். சரி போனை வச்சு விடுங்கள் அப்படின்னு போனை வச்சுட்டு வரமாட்டாங்க. அதுக்கப்புறம் ஃபோன் பண்ணி இந்த மாதிரி சமைச்சிருக்க வாங்க அண்ணி அப்படின்னு தான் வருவாங்க. வடை சட்டி பார்த்தீங்களா? திருவிழா கடையிலலாம் பூந்தி இந்த காராச்சேவு இதெல்லாம் போட்டு எடுப்பாங்க. அந்த வடை சட்டி வானல் அரை கிலோவாக இருந்தால் சின்ன வடை சட்டியில் வீட்டில் வைக்கலாம். 10 கிலோங்கும் போது இவ்வளோ பெருசு தானே வச்சாகணும். அப்புறம் என்ன பண்ணுறது, எடுத்து ரெடி பண்ணி கரண்டியே 2 கரண்டி வளைஞ்சு போச்சு, 2-3 கரண்டி வளைஞ்சு போச்சு. இதோட என்னத்தை சொல்லுவீங்க சொல்லுங்க பார்க்கலாம். அந்த மாதிரி ஒரு கஷ்டமாக இருக்குது. எடுத்து சமைச்சு கொடுத்தோம்னா பிள்ளைங்களாம் சாப்பிடுவாங்க. அதுக்காக இதை செஞ்செல்லாம் கொடுக்க சொல்லி நைட்டே புளி சாதத்தை கிளறி அந்த எண்ணெயெல்லாம் இறங்கணுமாமா. உடனே கிளறி சாப்பிட்டா நல்லா இருக்காதாம்மா டேஸ்ட் உங்களுக்கெல்லாம். அதனால சரின்னு சொல்லிட்டு இதை இப்போ ரெடி பண்ணிக்கிறேன். புளி சாதத்தை நைட்டே கிண்டி எல்லாம் ரெடி பண்ணி வச்சாச்சு. ஆதிடா அதை போய் எடுத்துட்டு சாப்பாடு எடுத்துட்டு வா.
இங்க
இங்கே பாருங்க கரண்டியை காமி. இந்தா இதான் கரண்டியை பாருங்க. ஒரு தடவை தான் திருப்பினு கரண்டி கோவிச்சுக்குச்சு, வளைஞ்சுக்குச்சு, கரண்டியே வளைஞ்சுக்குச்சு.
கதவை திறங்க.
அப்புறம் நீ என்னத்த பண்ண முடியும்? நிறையா வடை சட்டி பொத்தே போச்சு, ஓட்டை போட்டு. வருவாங்க இருடி, நல்லா கறியை காமிச்சுடு. அந்த கரண்டி வளைஞ்சே போச்சுங்க. இந்த பாருங்க, நல்லா ஆத்துல மணல் துடுப்பு மாதிரி இருக்குது. சவுளுன்னு சொல்லுவாங்க. இதை அடிச்சு போட்டோம்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதனால தான் இதை போட்டு கிளறு. புளி சாதம் கிளறி வச்சிருக்கேன், நல்லா வேடு கட்டி வச்சிருக்கேன் நைட்டே. அது காலையில கிண்டி தர சாப்பிடுங்கன்னு சொன்னதுக்கு அப்படி சாப்பிட்டா டேஸ்ட் இருக்காதுங்களாமா. நைட்டே செஞ்சு வச்சாதான் புளி, எண்ணெய், உப்பு இதெல்லாம் காரம் இதெல்லாமே சாப்பாட்டுல போய் ஊறி காலையில சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. கொண்டு வா சாப்பாட்டை.
அவுக்கிட்டாமா?
இல்லை, உங்க அம்மாவுக்கும் உங்க அப்பாவுக்கும் ஃபோன் பண்ணி சொல்லு, வந்து பலவார குடம் அவுக்கிற மாதிரி அவுக்கட்டும். அவங்க வந்து கூட அவுத்து கொடுத்துட்டு போகட்டும். வீட்டில் ஃப்ரீயாக இருந்தாங்கன்னா. வேலையில் இருப்பாங்களா? சரி. எங்கடி பாதி சாப்பாட்டை காணோம்?
ஐயோ,
எங்க சாப்பாடு? எங்க சாப்பாடு எங்கடி?
12 o'clock team எடுத்துட்டாங்கம்மா.
புரியல
12 o'clock team.
புரியல.
12 மணிக்கு சாப்பிட்றவங்க எடுத்துட்டாங்க.
சாப்பாடை நான் கிண்டி வச்சது நைட்டு 10 மணிக்கு. 12 மணிக்கு ஒரு டீம் இருக்குதாம்மா வீட்டில் இருக்கிற டீம் எல்லாம். எப்படி பார்த்துக்குங்க? 12 மணிக்கு போட்டு தின்னுட்டீங்களா?
நான் இல்லம்மா, சாப்பிட்டுட்டாங்க.
ஆ, நீ அதை சாப்பிடவே இல்லை.
நான் எடுக்கவே இல்லைம்மா, இப்பதானே போறேன்.
உங்களை நம்பி யாருக்காவது ஒரு ஆர்டரே கொடுக்குறாங்கன்னு வச்சுக்க, வாங்கி வீட்டில் சமைச்சு வைக்கிறோம். உங்களால எப்படி நம்பி வீட்டுல சோறு வைக்கிறது? எப்படி வைக்கிறது?
சோ
என்னடி பத்தாள் சோறு இல்லைம்மா. அங்க பாருமா, நல்லா காமிமா. என்னடி பாதாளத்துல நோண்டணும், அப்ப நோண்டி இருக்கிறீங்களே நீங்க எல்லாம் எப்படி? உங்களை நம்பி இன்னொரு மூட்டை வச்சு எங்கம்மா எடுத்துக்கிட்டு வா.
அது
கடவுளே கடவுளே, என்னடி இது?
தூக்கவே முடியல.
நான் கேட்கிற உங்களை ஒரு கிலோவா இருந்தா ஒரு கையில கிண்டலாம்,
அம்மா
அதுல நோண்டிட்டீங்களா? அடியோ கடவுளே, எதுக்குடி இப்படி சாப்பாட்டு ஒரு பக்கமா எடுக்க கூடாதா?
ஒரு பக்கமா இருந்தா தெரிஞ்சு போயிடுதாம்மா, இன்னொரு சட்டிலையும் போட்டுட்டோம்.
புரியல.
ஒரு பக்கமா எடுத்தா தெரிஞ்சு போயிடுது நிறைய அள்ளிடுறோன்னு.
கடவுளே, உங்களை நம்பி ஒரு வீட்டுல கொண்டு வந்து ஒரு சாப்பாட்டை கூட உங்களுக்கு தானே கிண்டி வச்சேன். அப்ப நைட்டே தின்றுக்கலாம்ல. அதுக்கு எதுக்கு எண்ணெய் இறங்கணும், உப்பு இறங்கணும், உங்க அம்மா அப்பா எல்லாம் வந்து பாக்கணும்னா எதுக்கு சொன்னேன்?
என்ன கறி ரெடி ஆகுதுலம்மா?
ரெடி ஆகும் உனக்கு. ஆனா அலும்புக்குனே பிறந்தவளுக்கு சத்தியமா சொல்றேன் ஆதிரா.
ஏம்மா
ஆமா, இதெல்லாம் எதுக்குன்னு தெரியல, நல்லதுக்கு இல்ல. இப்பட்ட வேலை நீங்க செஞ்சு வைக்கிறது. நைட்டு செஞ்சு வச்ச சாப்பாட்டை உப்பு இறங்கணும், காரம் இறங்கணும், காலையில தின்னுக்கிறோம்னு சொல்லிட்டு பாதி சோறு எலி வலையில நோண்டணும் அப்புறம் நோண்டி வச்சிருக்கிறீங்க. உங்களெல்லாம் நம்பி எப்படி தான் அடுத்தவங்களாம் ஆர்டர் கொடுத்து வாங்கி தின்னுட்டு போனோம்னா முடிஞ்சு போச்சு, சோழி சுத்தம்.
நான் அப்பவே சொன்னம்மா, நோண்டாப்புல நோண்டிட்டு அப்படியே அதே மாரி வச்சிருக்கேன்னு.
நோண்டுறதுக்கு என்ன அது? நோண்டுறதுக்கு என்ன மண்ணா?
சாப்பாடு இங்க பாருங்க.
ஓ, இந்த தடத்தை அடையாளம் தெரியாம.
இப்படி மறைச்சு வைக்க சொன்னியோ சமமா?
ஆமா.
இந்த புளி சோத்தை பார்த்த உடனே அடே அப்பா, செல்லக்கிளிக்கும் பவள கொடிக்கும் எச்சு ஊறி போயிடும். ஆமாம், அதை விட எங்கள் அம்மாவுக்கும் இதான் பிடிக்கும். எங்கே ஃபங்க்ஷனுக்கு போனாலும் சொல்லிடுவாங்க, மதுரா புளி சாப்பாடு கிண்டிட்டு வந்துடுது. கோயம்புத்தூர் போய் தான் கிண்டி கொடுக்கணும். அதையும் அந்த மாதிரி சமப்படுத்து, பார்த்துக்கிட்டே இருக்காத, சமப்படுத்து. ஒரு ஆட்டோ வர சொல்லு, சாப்பாடெல்லாம் ஏற்றிக்கிட்டு கறியை தூக்கி தலையில வச்சுக்கிட்டு ரெடி பண்ணி நான் கொண்டு போய் எங்கேயாவது வித்துட்டு கூட வந்துடுறேன்.
ஆமா.
பொட்டணம் போட்டு கூட நல்லா ஓடி போயிரு. என் புளி சாப்பாடு தான் அப்படி நல்லா ஓடும். அப்படித்தான். வடை சட்டி சூடாகவே 1 மணி நேரம் ஆச்சு. திருவிழா கடையில் தேர் மிட்டாய் கடையில் போடுற பூந்தி போடுற சட்டிமா, பூந்தியும் காரா சேவும் போடுற சட்டி, எதுல வணக்க முடியும்? பிள்ளைங்க சாப்பிட்டு போறாங்க. ஏதோ கஷ்டப்படுறவங்க தானே தெரியும் வழி வருத்தம் என்னன்னு. கரண்டியே 40 கிலோ இருக்க மாட்டேங்குது. குளிச்சு நின்று வேடு கட்டு வேடு கட்டு வேடிக்கை பண்ண வேடு கட்டுனா எடுத்து வைடி அந்த பக்கம். இன்னும் மாமாவை வேற வர சொல்லியிருக்கிறோம், சாலப்பட்டியார. அவர் வந்ததுக்கு அப்புறம் தான் இன்னும் கதையெல்லாம் இருக்குது. என்ன பண்ண போறாரோ தெரியல. போன போட்டு வாங்கினா என்ன விஷயம் எத்தனை மணிக்குன்னு கேட்டுட்டு தான் வருவார் பழமொழி பழனிசாமி. அப்படி வேடு கட்டி வை. அதாவது இதை தட்டு போட்டு மூடணும்னு வச்சுக்க. இப்போ நைட்டு மூடி வச்சிருந்தோம்னா அந்த தட்டில் உள்ள வேர்வை தண்ணியெல்லாம் வேர்த்து சாப்பாடுக்குள்ள போய் இறங்கிடும். சாப்பாடு வந்து என்ன ஆயிரும்? ஒரு மாதிரி தண்ணி குண்டான இழுக்காத, பல்லு கூசுறியா இழுக்குறியா சரசரன்னு தூக்கி வை.
நொச நொசப்பா போயிடும்.
இது வந்து எதுக்கு இந்த கொண்டைன்னு கேட்டீங்கன்னா இந்த இடத்துல இருந்து வராமல் இருக்கிறது. இப்படி போடும். ஒரு புடிமானவங்க இருக்கணுங்கிறதுக்காகத்தான் அந்த கொண்டை. நீ அதுக்கு பூ வச்சு சடத்தாண்டா வச்சு விட்டுறாத. தான். கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷத்தில் ரெடி ஆயிரும். ஒரு 10 நிமிஷம் சாப்பாடு ரெடி ஆயிருந்தா புளி சாதம் இதெல்லாமே எல்லாம் ரெடி பண்ணி ஒவ்வொன்றா பண்ணி கொடுத்துட்டோம்னா உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க.
ம். ம்ஹ்ம். ம், ம்.
சாப்பிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், வாய்க்கால போய் குளிச்சுட்டு வந்துட்டு அவங்கவுங்க கையில் ஒரு செல்ஃபோன் இருக்குது.
ஆஹ. குளிச்சுட்டு வந்துட்டு.
ஒரு 4 மணி நேரம் நோண்டுவாளுங்க நெட்டு தீர்ற வரைக்கும்.
அஹ. <laughs>
தீர்ந்து முடிச்சதுக்கப்புறம் மறுபடியும் பசிக்குதுன்னு வருவாளுங்க.
ஆமா.
அப்புறம் சமைச்சு வச்சதுன்னா சாப்பிட்டுட்டு மறுபடியும் யாரையாவது ஒருத்தர் ஏ கொஞ்சம் ஈஸி பண்ணி விடுறான், ஒரு 2 GB போடு 3 GB போடு பாருங்க.
அ, அ, அ,
போட்டு விட்டு மறுபடியும் பேசிட்டு மறுபடியும் நைட்டுக்கு வருவாளுங்க.
வருவாங்க.
இதுக்கு இடையில என்ன வேலைன்னு கேட்டிங்கனாக்கா வெங்காயம் தக்காளி உரிச்சு கொடுத்துக்கிட்டு இந்த வேலை தான்.
அ, ஆமா.
அக்கா வந்து பார்த்தீங்கன்னா உமா அக்கா நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்காங்க, எங்கள் சொந்தக்காரங்க.
ம்ஹ்ம். அ, அ,
தோட்டத்தில் விளைஞ்ச அரிசியை கொண்டு வந்திருக்கிறாங்க. இந்த அரிசியை போட்டு தான் நீங்கள் சமைக்கணும், நீங்கள் சாப்பாடு செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆ. <laughs> ஆமா.
எது செஞ்சாலுமே சரி, பக்கத்துல தான் நம்ம இருக்கோம். நாங்களும் அக்கா வீட்டுக்கு சாப்பிட மாட்டோம்.
அ, அ. அ, அ.
அக்காவும் எது செஞ்சாலும் சரி, அங்கே என்ன கிடைச்சாலும், இந்த தீனி கிடைச்சாலும் சரி, ஏதாவது ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்தாலும் கூட அதை உடனே கொண்டு கொடுத்து நம்ம பிள்ளைங்களுக்கு எல்லாத்துக்கும் கொடுத்து சாப்பிட சொல்லிட்டு தான் போவாங்க.
அ, அ.
இன்னைக்கு வந்துக்கா இது வந்து கோயம்புத்தூர்ல வந்துக்கா நம்ம அம்மா, எங்க அம்மாங்கெல்லாம் அங்கே இருப்பாங்கல்லக்கா, அவங்களாம் செஞ்சுருக்காங்க.
அ. ம், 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 ம்.
என்ன தெரியும், வரமிளகா கொஞ்சம் காரம் வேணா வரமிளகா தூள் போடணும்.
ம், ம். ம், ம். ம், ம்.
ஒரு சிலர் பூண்டு போடுவாங்க, ஒரு சிலர் போட மாட்டாங்க.
போட மாட்டாங்க.
அப்புறம் ஜீரகத்தெல்லாம் நுணுக்கி கொஞ்சம் அந்த இதுக்காக போட்டுக்குவாங்க.
ம், ம்.
போட்டு எல்லாம் பண்ணி வைப்பாங்க.
ம்.
பண்ணிட்டு இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சு எண்ணெயை மட்டும் ஊற்றி, எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் அப்படியே கறி எழுதி வச்சுட்டு அப்படியே வணக்கிறதுக்கா மசாலா தேங்காய் கிங்காய் எதுவுமே எதுவுமே இல்லைக்கா.
ம். ம், ம். ம், ம்.
அப்படியே நல்லா கிரேவியாக பிறந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்நாக்ஸ் மாதிரி எடுத்து சாப்பிட்டுக்கலாம்.
சாப்பிட்டுக்கலாம். ம்.
அவங்களுக்கு வந்து அந்த காம்பினேஷன் பிடிச்சிருக்கனால தான் இதை செய்யுங்க செய்யுங்க செய்யுங்கன்ட்டு இன்னைக்கு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு இருக்கிறாங்க.
ம்ஹ்ம். செய்யுங்க செய்யுங்கன்ட்டு. சரிங்கக்கா.
ஆதிரா பாருங்க, காலையில ஏக்கா சாப்பாடு செஞ்சு வச்சலக்கா, நீங்க தட்டை போட்டு மூடாம துணி வச்சு வேடு கட்டி வச்ச சாப்பாடு அது நீர் கோத்த மாதிரி ஆயிருமுட்டு.
சந்தோஷம். ம். தண்ணி தண்ணி கொண்டு ஆ. ம். ம்.
ரெண்டு குண்டாலுமே போய் எலி நோண்டுன மாதிரி கரண்டியை வச்சு நோண்டிட்டாளுங்கக்கா சாப்பாட்டை.
ஒரு இதுல எடுக்க வேண்டியது தானே சாமி. ஒரு இதுல எடுத்துட்டு ஒரு இது இருந்தா ஆ.
ரெண்டு இதுலையுமே நோண்டி வச்சுட்டு அப்புறம் சொல்றா அதுல அது நைட்டே சமாதானமா சமப்படுத்தலான்னு பார்த்தாலுங்கம்மா, சோறு எடுத்தது தெரியாம.
அ, ஆ. அப்படியே விட்டுட்டீங்களா?
அம்மா, என்னம்மா இவ்வளவு வாசம் அடிக்குது? என்ன குழம்பு?
இதா இங்க வா, அங்கேயே நிக்க நல்லா கோணம் இருக்கு அங்கிட்டு நின்னுக்க, முள்ளுப்பாடி வாய்க்கால போய் நின்னுக்க, நான் இங்க சொல்றேன் உட்கார். என்ன வாசனை உனக்கு தெரியாம என்ன வாசனை வந்த?
இல்லம்மா, பயங்கர வாசமா இருந்துச்சு சும்மா. அதனால தான் கதவு சந்தில நின்று மோப்பம் முடிச்சுட்டு அப்படியே வந்து என்னன்னு கேட்கலான்னு வந்தேன்.
மல்லிகை பூவும் ஜாதி பூவும் கட்டி அங்க வாசல்ல வச்சிருக்காரு வாசம்.
ஏம்மா, பூ வாசம் எனக்கு தெரியாதாம்மா?
அப்ப என்ன வாசம்?
ஏதோ ஒரு கறி வாசம் வருதுமா.
அப்படியா? இது இது பத்தியத்துக்கோசரம்
அம்மா, பத்தியத்துக்கா இவ்வளவு வாசம் வரும்? என்ன மறந்தாமா? ஏம்மா, இது கறி வாசம் தாம்மா வருது.
மறந்துட்டா பின்ன. கறி வாசம் தான் இது, பத்தியத்துக்கு சாப்பிடுறவங்க. ஆமா,
அம்மா, பசிக்குதுன்னு தாம்மா வாசம் அடிக்குமா உள்ள வந்தேன்.
இந்த வாசம் உனக்கு எங்க வரைக்கும் இருக்குது?
ஏம்மா.
எல்லாம் சமைச்சு முடிச்சுட்டு இப்ப சாப்பாடு ரெடி. எல்லாம் சமைச்சு முடிச்சுட்டு இப்ப சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. இன்னும் சாப்பாடு கொடுக்கறது தான் வேலை. தொடர்ந்து வீடியோ பாருங்க மக்களே. நாளைக்கு காமெடி வீடியோ இன்னொரு வீடியோ எடுத்து போடுவோம். அது கோயம்புத்தூர் போகிற வரைக்கும் என் அன்பு குறையாத என்னோட உறவுகள் தொடர்ந்து வீடியோ பார்த்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. அங்கே வந்ததுக்கப்புறம் நீங்கள் எதிர்பார்த்த வீடியோ கண்டிப்பாக போடுவோம். நன்றி மக்களே.